जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे। बाबा प्यार तुम्हारा अमृत वेले उठाता, मोहिनी रात में मुझे जगाता। प्रेम की घंटी हृदय मंदिर में बजती, परमात्मा पुकार में आत्मा सुनती। नींद पर होती योग की विजय, माया की होती सहज पराजय। आराम नहीं मिलन चाहती, बाबा संग आत्मा खिल जाती। तपने कहा रात को अलविदा, परवाना हुआ शमा पे फिदा। समय से पहले बाबा जगाते, नयन खुलते ही मिलन कराते। प्रेम में भीगा मन संकल्प मुस्काते, माया के बंधन स्वयं कट जाते। ठंडी गर्मी बारिश अब तप के साथी, मौसम की मार अब ना डराती। सोना अब आराम नहीं माया है, नींद अब अमृत नहीं विष का साया है। कमाई नहीं ये ऊर्जा की चोरी है, सुस्ती के धुन में बजी माया की लोरी है। आराम की चाह वो रूह की लाचारी है, तप की राह में मन की हेरा फेरी है। जागृत में विश्व कल्याण का सूत्र हूँ, ब्रह्म मुहूर्त का प्रहरी मैं शिव पुत्र हूँ।
सकल विश्व को तप से भरता, अमृत वेला में तपस्वी जलता, संकल्प से उठता नवयुग की नींव रखता, तप के ईंटों से स्वर्णिम स्वराज्य रचता। नींद की घड़ी अब बीत चुकी है, माया की छाया अब मिट चुकी है, वर्तमान में जलती है आत्मा की मशाल, मैं हूँ जागृत यही मेरा कमाल। बाबा की याद में स्वयं को गढ़ता, योग अग्नि से आलस को राख करता। मैं अब सो नहीं रहा मैं हो रहा हूँ, मैं अब खो नहीं रहा मैं जाग रहा हूँ। जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे।
ஓம் சாந்தி. யுக மாற்றத்திற்கான வாசல் அமிர்த வேலை அப்படிங்கிறதுல 43வது நாள் பற்றி இன்றைக்கி என்ன பார்க்கலாம் பாயிண்ட் அப்படின்னா, அமிர்த வேலை யோகா தான் முக்கியமானது. அமிர்த வேலை யோகா அன்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க, டோலியாவது கொடுங்க, உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்குது, உங்கள் பேக் நல்லா இருக்குது, இந்த மாதிரி வெளிப்புறத்தில் ஒரு இடத்துல தேடிட்டு இருப்பாங்க. யார் வந்து ஸ்வமானில் நினச்சிருக்காங்களோ அவங்க ஒரு பொழுதும் யார்கிட்டையும் கேட்கவே மாட்டாங்க எந்த ஒரு விஷயமும். காசு கொடுங்க, பைசா கொடுங்க, சக்தி கொடுங்க, கருணை காட்டுங்க, ஆசீர்வாதம் கொடுங்க, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் அவங்க கேட்க மாட்டாங்க. யார் வந்து அமிர்த வேலையில் தன்னை தானே சோமானால் நினச்சிக்கலையோ அவங்க ஃபுல் டே ஏதாவது கை நீட்டிட்டு ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க, எதையாவது ஒன்று கொடுங்க அப்படின்ட்டு. அதனால சொமானில் நிலைத்திருப்பது தான் சம்பூர்ண தன்மை. இதுதான் பகவானுடைய மகா வாக்கியம். தன்னுடைய சொரூபத்தில் நிலைச்சிருக்கணும், தன்னுடைய சொமானை விழித்தெழச் செய்ய வேண்டும், அதை ஆக்டிவேட் பண்ணணும். இந்த ஒரு பலவீனம் என்கிட்ட இருக்குது, இந்த பலவீனம் எங்கேருந்து வந்தது, இந்த குறை எங்கேருந்து வந்தது, இந்த அழுகை துக்கம்லாம் ஏன் நமக்குள்ள இந்த கேட்கக்கூடிய அந்த பிச்சையை எடுக்கக்கூடிய அந்த சமஸ்காரம் எங்கேருந்து வந்தோம்? அக்னி பாதையில் செல்லக்கூடிய மனிதனை எழுவாய். நம்ம யார்? அக்னி நிறைந்த பாதையில செல்லக்கூடிய போராளி மார்க்கத்தில் போகக்கூடியவங்க நம்ம. ரொம்ப கஷ்டமான பாதை, அக்னி நிறைஞ்சிருக்குது இந்த பாதையில. அக்னி பாதையில போயிட்டு இருக்கீங்க, உங்களை நெருப்பே உங்களை போறாங்க. ஆனா பனி படுது அப்படின்னா பனி படதான் செய்யும்.
கப்புக்கு தலையில் காளியே எழுவாயாக, துர்காவே எழுவாயாக, இரத்த பீசனின் ரத்தனை குடித்த சாமுண்டியே எழுவாயாக, கபாலத்தை கழுத்தில் கபால மாலையை கழுத்தில் கொண்ட கைலாசியை எழுவாயாக, மரணம் கூறுகிறது நான் தாகத்தில் இருக்கிறேன், தாகத்தில் இருக்கிறேன் அப்படின்னு. ஒவ்வொரு செகண்டும் நமக்கு யுத்தம் தான். சதா மாயா நிறைஞ்சிருக்குது. ஏன்னா நம்ம ஆன்மீக சேனை வீரர்கள். அந்த பரசு, அந்த கோடாரியை விழித்தெழுவாய், அர்ஜுனனுடைய அம்பே வில் அம்பே எழுவாயாக, ஜெகநாதருடைய சக்கரமே எழுவாயாக. தன்னை தானே நம்ம விழித்தெழ செய்யணும். எங்கு மறதி இருக்குதோ அங்கதான் தவறுகள் நடக்குது, குழப்பங்கள் வருது. எங்கு நினைவு ஸ்மிருதி இருக்குதோ அந்த ஸ்மிருதி தான் நம்மளுடைய முக்கியமான புண்ணியம். மறதி விஸ்மிருதி அப்படிங்கிறது பாவம், ஸ்மிருதி அப்படிங்கிறது நினைவு அப்படிங்கிறது புண்ணியம். எங்க வந்து இந்த மறதி விஸ்மிருதி இருக்குதோ அந்த விஸ்மிருதியிலேயே இதை காரியம் செய்யறோம்னா அது எல்லாமே பாவ காரியம். இதெல்லாம் அப்புறம் ஸ்மிருதியில இருந்து எந்த காரியம் நம்ம செய்யறோமோ அது புண்ணியம். சண்டையனுடைய வெக்தி முறையில் சொல்லப்பட்டது இல்லையா, அந்த சண்டை வந்த வானில, அதாவது ஸ்மிருதி தான் உங்களுடைய கிரீடம் அப்படின்ட்டு. எப்பப்பெல்லாம் நம்ம வந்து சொமான்ல இருந்து இறங்குறோமோ அப்போ நிறைய விஷயங்கள் அங்கே நடக்குது. எப்போ வந்து மற்றவங்களை நம்ம பார்க்குறோம், அவங்க வந்து மற்றவங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அவங்க சொமான்ல இருந்து அந்த நிலையில இருந்து இறங்குனவங்க அப்படின்னு அர்த்தம். யார் மற்றவங்களை குஷிப்படுத்துறதுக்கான விஷயத்துல ஈடுபட்டு இருக்காங்களோ இப்ப யாரு அது? அவங்க சொமானை மறந்து போனவங்க. மற்றவங்களை நிந்தனை பண்றாங்கன்னா அவங்க யாரு? மற்றவங்களுடைய காலை வாடுறாங்கன்னா அவங்க யாரு? யார் சொமான்ல இருந்து இறங்கிட்டாங்களோ அவங்க தான். தன்னுடைய சொமான்ல நிலைத்திருக்கணும். சொமானை மீண்டும் விழித்தல செய்ய வேண்டும். ஏ பாரதத்தின் ராமரே எழுவாயாக, விழித்தெழுவாய். அக்னி பாதையில் செல்லக்கூடிய மனிதர்களை வெளுவார்களாக. தன்னைக்குத்தானே நம்ம சொல்லணும். நமக்கு உள்ளேயே, நமக்கு உள்ளதான் எல்லாமே. நம்மளுடைய விழித்தெழுதல் அப்படின்னா ராமர், மறதி அப்படின்னா அதுதான் ராவணன். நம்ம உள்ளுக்குள்ளதான் உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். அவங்கள வந்து விழித்தலை செய்யணும். இந்த வேலையெல்லாம் எப்ப செய்யணும்? நம்ம அமிர்த வேலை. அமிர்த வேலை தன்னைத்தானே ரெண்டு விஷயங்களால எழுப்பணும். ஒண்ணு வந்து தூக்கத்திலிருந்து எழுப்பணும், இன்னொன்னு சொமான் மூலமாக தன்னைத்தானே எழுப்பணும். எந்திரிச்ச உடனேயே நான் யார், நான் அவதாரம், நான் அவதரித்திருக்கிறேன். யார் மற்றவங்களை யார் எழுப்புறதுக்காக வந்திருக்காங்களோ, அவதாரம் பண்ணியிருக்காங்களோ, அவங்களால எப்படி தூங்க முடியும்? யார் ராஜாவாக போறாங்களோ அவங்க வந்து மற்ற கிட்ட போய் எப்படி பிச்சை வாங்குவாங்க? நீங்க யாரு? நீங்க அமிர்தத்தினுடைய குழந்தைகள்.
சில்ட்ரன் ஆஃப் இம்மார்டாலிட்டி, நம்ம வந்து அந்த அழிவில்லாத அமரத்துவத்தினுடைய குழந்தைகள் நம்ம. அப்ப நம்ம எவ்வளவு உயர்ந்தவங்க, நம்மளே நாமே எவ்வளவு உயர்ந்தவங்களா இருக்கிறோம். சோமான் வந்து ஆத்மாவுடைய சம்பந்தப்பட்டது, அகங்காரம் அப்படிங்கிறது சரீரத்தினுடைய சம்பந்தப்பட்டது. அப்ப இன்னைக்கு பாபாவுடைய மகா வாக்கியம் என்னவா இருந்தது? சாதனையினுடைய 43வது நாள், 43. இன்றைய பாபாவுடைய மகா வாக்கியம், பாபாவை வந்து சாத்தியா ஆக்கிக்கோங்க, துணை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. பாபா எழுந்தவனே காலையில எந்திரிச்சோடனே பாபா கிட்ட இனிமேல் இனிமையான விஷயம் இங்கிலீஷ்ல பேசணும். அப்புறம் ஃபுல் டே பாபா நான் கூட என் கூடவே இருக்கிறாரு அப்படின்னு நம்ம செக் பண்ணிட்டே இருக்கணும். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தனியா தூங்கக்கூடாது, பாபா கூடவே தூங்கணும். எல்லோருக்கும் பாபாவுடைய செய்தியை நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ ஃபுல் டே இருப்போம். இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த ஒரு சின்ன வார்த்தையில பார்த்தீங்கன்னா 3 விஷயங்கள் இருக்குது, 3 சூத்திரங்கள். அமிர்த வேளையில எந்திரிச்சோன்னே என்ன பண்ணணும்? சிட்சாட் பண்ணணும், ஒரே ஆன்மீக உரையாடல் பண்ணணும். யாரு கூட? பகவான் கூட. ஃபர்ஸ்ட் சூத்திரம் என்ன? காலையில எந்திரிங்க, பகவான் கூட ஆன்மீக உரையாடல் பண்ணுங்க, இதயத்தினுடைய விஷயங்களை அவர்கிட்ட சொல்லுங்க. என்ன பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, ஆனா கண்டிப்பாக பேசணும். யோகாங்கிறது சுமை கிடையாது, ஆத்மாவுடைய சங்கீதம். அவரு என் எதிரில் இருக்காரு, என்னுடைய விஷயங்களை கேட்டுட்டு இருக்கிறாரு. அவரு எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்காரு, எல்லாமே தெரிஞ்சிருக்கிறாரு. 88 வாணி இன்னைக்கு ஒரு லைன் வந்தது. அவர் வந்து ஒன்றும் தெரியாதவரா இருக்காரு, ஆனா எல்லாமே தெரியும். எந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது அந்த வாணியில வருது. இது என்ன பாயிண்ட் போறீங்க சொல்லுங்க. இனிமேல் இனிமையான விஷயமா அப்படின்னா இனிமையான விஷயம் எது? எந்த இனிமையான விஷயம்? அமிர்த வேலை தனக்கு தானே பிரபு கூட ஆலிங்கம் செய்யக்கூடிய முதல் வேலை, பரமாத்மாவுடைய முதல் ஸ்பரிசம் ஏற்படக்கூடிய நேரம், அவருடைய முதல் ஆலிங்கனம் கிடைக்கக்கூடிய நேரம் அமிர்த வேலை. என்ன வேணாலும் பேசுங்க, குழந்தை மாதிரி பேசுங்க. சின்ன சின்ன குழந்தைங்கிட்ட, ஒரு குழந்தைகிட்ட கடவுள் கேட்கிறாராமா, படிப்பு எப்படி போயிட்டு இருக்கு உனக்கு அப்படின்ட்டு. அப்ப பையன் சொல்றானா, படிப்பா, ஐயோ கடல் போல சிலபஸ் இருக்கு, நாங்க வந்து ஒரு பக்கெட் அளவு தான் நாங்க படிக்கிறோம், இப்ப நிறைய படிக்கிறோம் கடல் போல, ஆனா நினைவு இருக்கிறது எவ்வளவு? ஒரு பக்கெட் தான் ஞாபகம் இருக்குது. எழுதும் போது ஒரு கிளாஸ் அளவு தான் எழுதுறோம், அப்புறம் அவுன்ஸ் கணக்குல தான் மார்க் கிடைக்குது. அப்படின்னா அதுல நாங்க மூழ்கி போயிடுறோம். ஆனா நீங்க படிப்பு எப்படி போயிட்டு இருக்குன்னு கேக்குறீங்களே, இவ்வளவு விஷயம் இருக்கு அப்படின்னு அந்த சின்ன பையன் சொன்னாராமா. அதே போல நம்மளுடைய படிப்பு கூட ரொம்ப ஃபாஸ்ட். ஒவ்வொரு லைனும் இந்த முரளியினுடைய ஒவ்வொரு லைன்லையும் சம்பூர்ண ஞானம் நிறைஞ்சிருக்குது.
அவ்யக்த முரளியினுடைய ஒரு வார்த்தையிலையும் சம்பூர்ண அவ்யக்த ஸ்திதி நிறைஞ்சிருக்குது. அப்புறம் ரெண்டாவது விஷயம், ஃபுல் டே என்ன பண்ணணும்? செக் பண்ணணும். பாபா என் கூட இருக்காரா, இல்ல நான் தனியா சுத்திட்டு இருக்கிறேனா? பாபா கூட சுத்திட்டு இருக்கிறேனா இல்ல தனியா சுத்திட்டு இருக்கிறேனா? என்ன கேட்கணும் கேள்வி, நான் பாபா கூட இருக்கிறேனா இல்ல தனியா இருக்கிறேனா, தனியா சுத்திட்டு இருக்கிறேனா? இது ரெண்டாவது பாயிண்ட். நடு நடுவா நம்ம செக் பண்ணணும், பாபா என் கூட இருக்கிறாரா, நான் தனியா சுத்திட்டு இருக்கிறேனா? அப்புறம் தூங்கும்போது தனியா தூங்கக்கூடாது. தனியா தூங்கினா என்ன ஆகும்? தனியா தூங்கினா என்ன ஆகும்? தனியா தூங்கினா பயங்கரமான கனவு வரும். கூட பேசக்கூடாது மனிதர்கள் கூட, நீங்க அப்படியே பேசிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாபா கூட பேசணும், புரிஞ்சுதா? எடுத்தவொடனே யாரும் மனிதர்கள்ட்ட பேச ஆரம்பிச்சிடக்கூடாது. ஹோம்ஒர்க் என்ன இன்னைக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கார்டு எழுதுங்க, பாபா என்னுடைய முதல் நண்பன். ஹோம்ஒர்க்கு உங்க பாக்கெட்ல வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, பேக்கெட்ல வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஒரு பேப்பர் கார்டு எழுதுங்க, Baba is my first friend, என்னுடைய முதல் நண்பன் அப்படின்ட்டு. பாபா மற்றவங்க எல்லாம் பின்னாடி, பாபா தான் முதல் நண்பன் அப்படின்ட்டு எழுதுங்க. அந்த கார்டை எங்க வைப்பீங்க? நடு நடுவா பாக்கெட்ல வச்சுட்டு நடு நடுவா எடுத்து பாருங்க, பாபா தான் என்னுடைய நண்பன். எப்போவாது உங்களுக்கு ஆசை வருது, யாருக்காவது நான் ஷேர் பண்றேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு யாராவது ஒரு விஷயத்தை நான் யார்ட்டையாவது ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, முதல்ல யார் நினைவு வரணும்? பாபா தான் நினைவு வரணும். பாபா கிட்ட தான் முதல்ல ஷேர் பண்ணணும். ஒருவேளை பாபா நினைவு வராம வேற யாரு கூடயாவது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம ஷேர் பண்றோம் அப்படின்னா, ஷேர் பண்ணியாச்சு. ஆனா பாபா கூட அப்புறம் என்ன ஷேர் பண்ணுவீங்க? அதான் மனிதன்கிட்ட சொல்லியாச்சு. நம்மளுடைய ப்ராப்ளத்தை வந்து 10 பேர்கிட்ட நான் சொல்லிட்டேன், இதயத்தினுடைய விஷயத்தை மனசினுடைய விஷயத்த சொல்லியாச்சு அப்படின்னா, அப்புறம் பாபா ரூம்ல போய் நீ என்ன பண்ண போறீங்க? என்ன 10 பேர் தடவை ஷேர், 10 தடவை ஷேர் பண்ணியாச்சு. அப்புறம் 10வது தடவை என்ன ஆகும்? ஷார்ட்டா தான் ஷேர் பண்ணுவோம் பாபா கிட்ட. அதனால இந்த ஒரு கார்டு பண்ணணும். ஏதோ ஒரு பேப்பர்ல இல்லைன்னா ஏதோ ஒண்ணு இல்லை கார்டு எடுத்து வச்சுட்டு அதை அடிக்கடி பாருங்க. ரெண்டாவது, இன்னைக்கு ஒரு ஏதோ ஒரு பொருளை நீங்க உங்க பக்கத்துல உங்க கூட வச்சுக்கணும். ஒண்ணு கல்லா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம். இன்னைக்கு வந்து நான் பாபா கூட இருக்கிறேனா அப்படின்னு அதில் எழுதி வச்சுக்கணும். அதை அடிக்கடி ஃபுல் டே பார்க்கணும். நான் பாபா கூட இருக்கிறேனா. இப்படி ஒரு பேப்பர்ல எழுதிட்டீங்க, இல்லைன்னா ஒரு இதுல கல்லில் எழுதிட்டீங்க, ஒரு இலையா இருக்கலாம். இலையில கூட நீங்க எழுதி வச்சுட்டு ஏதாவது ஒண்ணா இருக்கலாம், பேனாவா இருக்கலாம், கீ செயினா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணுல எழுதி வச்சுட்டு அதை எழுதி அதுல எப்படி எழுதணும் அப்படின்னா, கையோட 2 கை சேர்ந்து இருக்கிற மாதிரி, பாபாவுடைய கை என்னுடைய கை, அது ரெண்டு சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிட்டு அதுல எழுதுங்க, நான் பாபா கூடவே இருக்கிறேனா. எப்ப பார்க்கணும் அந்த இதை திருப்பி திருப்பி, அமிர்தவேளை சூப்பரா இருக்குது, அப்புறம் முரளி கிளாஸும் நல்லா இருந்தது, அப்புறம் நான் நம்ம ஸ்திதி நல்லா இருக்கிறனால நம்ம மெதுவா நடப்போம். அப்புறம் நம்ம டிபார்ட்மெண்ட்ல போனோம் சேவைக்கு, அப்புறம் கர்ம சேத்திரத்துல போனோம். பாக்குறேன் சேவாதரியே இன்னைக்கு வரல. யாருக்கு சேவாதரியை வர சொல்லியிருந்தேன்னா அவர் 9 மணிக்கு வர சொன்னா வரவே இல்லை. அவர் அங்கேயும் இல்லை, அவருடைய மொபைல் போனும் சுவிட்ச் ஆஃப் வச்சிருக்கிறாரு. சரி இல்லது ட்ரெயின்ல உட்காந்தேன், காலையில எந்திரிச்சு பார்த்தா சாமான காணோம். எப்படி இருக்கும் நம்மளுடைய நிலைமை? இந்த மாதிரி ஃபுல் டேல 1000 விஷயங்கள் நமக்கு நடக்கும். அப்புறம் ஃபுல் டே நம்ம பார்க்கும்போது சாயங்காலம் என்னாகும், இந்த ஞானத்தினுடைய எல்லா விஷயமும் மறந்து போய் இருப்போம். அப்புறம் நான் ஃபரிஸ்தா அப்படின்னு சாயங்காலம் இருக்கிறேன். அப்புறம் நான் சாந்த சுரூப ஆத்மா அப்படின்னு உட்காந்து தியானம் பண்றோம். ஃபுல் டே என்னாச்சு? ஃபுல் டே யுத்த காலத்துல சண்டேல போயிட்டு இருந்தது. அதனால ஏதாவது ஒரு விஷயம் பொருளை எடுத்துக்கோங்க, அதுல எழுதுங்க, நான் பாபா கூடவே இருக்கிறேன்னா. கல்லுல இருந்தாலும் சரி, இல்லைன்னா இலை ஏதாவது ஒன்று எழுதி நீங்க பாக்கெட்ல வச்சுக்கோங்க, பேப்பரா இருந்தாலும் சரி, அதை எழுதிட்டு பாபா நான் பாபா கூட இருக்கிறேனா அப்படின்னு அடிக்கடி எடுத்துட்டு பார்க்கணுமா. ரெண்டாவது விஷயமா. மூணாவது விஷயம், ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி பாபா கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, பாபா இன்று என்னுடைய கனவில் வாருங்கள். என்ன சொல்லுவீங்க? பாபா இன்று என்னுடைய கனவுல நீங்க என்ட்ரி பண்ணுங்க. இது ட்ரீம் ரிக்வெஸ்ட். அப்ப இன்னைக்கு 3 விஷயம். ஃபர்ஸ்ட் காரியம் என்ன? ஒன்னு, சின்ன கார்டுல எடுத்துட்டு அதை பாபா என்னுடைய முதல் நண்பன். ரெண்டா அதுல 2ல இருந்து 5 மணிக்குள்ள பாபா கிட்ட எல்லா விஷயங்களையும் சொல்லுங்க. ஆன்மீக உரையாடல் பண்ணுங்க. அமிர்தால டைம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? 108 நாள் அந்த பயிற்சியில 3 மணி நேரம் சக்திசாலியான நினைவு. அதனால 2 மணில இருந்து 5 மணி வரைக்கும் இந்த 3 மணி நேரம் தான் ஆதாரம். முழு நாளினுடைய 21 நாளினுடைய ஃபவுண்டேஷன். நீங்க எந்திரிக்கிறது 4 மணி 4:30 எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அப்புறம் ஃபுல் டே என்ன பண்ணுவீங்க? உங்க கையில வந்து பிச்சை பாத்திரத்தை எடுத்துட்டு கட்டாரா எடுத்துட்டு பாபா பேர்ல எங்க கொஞ்சம் எங்க சென்டருக்கு ஒன்றும் கிடைக்கல, எங்க சென்டருக்கு பணம் கொடுங்க, எங்க சென்டருக்கு ஸ்பான்சர் பண்ணுங்க, கொஞ்சம் காசு கொடுங்க இப்படின்னு ஃபுல் டே நம்ம கேட்டுட்டே இருப்போம். மும்பையில பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சிட்டியில வந்து காலையிலேயே சீக்கிரமா வந்து தண்ணி வந்துடும். அந்த காலையில தண்ணி நிறைய யாரு நிறைக்கலையோ அவங்க ஃபுல் டே ஒவ்வொருத்தட்டையா போய் கேட்டே இருப்பாங்க, நீங்க கொஞ்சம் தண்ணி தாங்க. ஃபுல் டே அந்த குடத்தை எடுத்துட்டே சுத்திட்டே இருப்பாங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. அதே போல யாரு வந்து அமிர்த வேளையில தண்ணி தானே நிரப்பலையோ அவங்க வந்து எனக்கு அன்பு கொடுங்க, சக்தி கொடுங்கன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. ஏன் ரூம்லயே இருக்காரு, ஆனா என்கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்கறது இல்ல, நல்லா இருக்கிறியான்னு கேட்கறது இல்ல. இதோட வெளியில இருக்கிறவங்க எவ்வளவு பரவாயில்ல, வெளியில இருக்கிறவங்க எவ்வளவு பரவாயில்ல, சாப்பிட்டியான்னு கேட்கவா செய்யறாங்க. உள்ள இருக்கிறவங்க கேட்கறதே இல்லை. கேட்டா என்ன சொல்றாங்க, அது கணக்கு வந்துடும் அப்படின்னு கேட்க சொல்றாங்க.
பாபா கூட சாட் பண்ணணும், பாபா கூட உரையாடல் செய்யணும். பாபா is my ஃப்ரெண்டுங்கிற கார்டு மூணா எந்த அப்புறம் மற்றபடி செக்கிங். நான் பாபா கூட சதா இருக்கிறேனா, இலையை எடுத்துக்கிட்டாலும் சரி, காலில் எடுத்துட்டாலும் சரி, 3-4 தடவை சொல்லியாச்சு, ஞாபகம் இருக்கு இல்லையா? திடீர்னு எடுத்து பார்க்கணும். நிறைய பிரச்சனை என்ன சூழ்ந்து இருக்குது அந்த நேரத்துல. எங்க இந்த பக்கம் ஒரு ஆள் கால் இழுக்கிறாங்க, அந்த ஒரு ஆள் ஒரு பக்கம் கால் இழுக்கிறாங்க, யாரோ கத்துறாங்க, யாரோ திட்டுறாங்க, யார் நம்ம விஷயத்தை யாரோ கேட்கல ஒருத்தவங்க, யாரோ ஒருத்தவங்க நம்ம மேல பழி போடுறாங்க, யாரோ நம்மளை நிந்தனை பண்றாங்க. இதெல்லாம் என்னது? புயல். புயல்கள் வந்துட்டு தான் இருக்கும், சின்ன சின்ன புயல் தான் இது. இதை நீங்க சூறாவளின்னு நினைச்சிடக்கூடாது. மூணாவது, தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? பாபாவுக்கு ட்ரீம் ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அனுப்புறாங்க இல்லையா, அதே போல பாபாவுக்கு ட்ரீம் ரிக்வெஸ்ட் அனுப்புங்க. பாபா இன்னைக்கு என்னுடைய கனவுல வாங்க பாபா அப்படின்னு. அடுத்து இன்னொரு ஆக்டிவிட்டி இருக்கு, அது நாம இப்ப பண்ண போறோம். ஓகே, முதல்ல உங்க பென் பென்சில் எல்லாம் டைரி எல்லாம் கீழே வைங்க. இந்த பயிற்சியில என்ன பண்ணணும்னா சைலண்ட் வாக் பண்ணணும். Meditation, silent walk meditation. Running போறாங்க இல்லையா, ரன்னிங் ஓடுறவங்க ஃபர்ஸ்ட் மரத்தான் ஓட்டம் போடுறவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, அடிக்கடி அடிக்கடி வந்து உள்ளுக்குள்ள புக்ஸ்ல கூட இது எழுதிப்பட்டிருக்குது. நான் ஈர்ப்பு விசையோட சேர்ந்து ரோட்டோட, நான் ரோடு கூட இருக்கிறேன், ஈர்ப்பு விசையில இருக்கிறேன். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் ஓடுறேன், நான் நடக்கிறேன் அப்படின்னா தானாவே நான் ஓடிட்டு இருக்கிறேன், நான் ஒன்றும் பண்ணல, ஓடல. ஒரு ஒரு அதாவது நான் ஒரு உருள ஒரு ஒரு பலூனுக்கு உள்ள நான் இருக்கிறேன், அந்த பலூன் சுத்திட்டு இருக்குது, நான் ஓடல, பலூன் தான் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கணுமா? அப்ப டயர்ட் ஆகாதாமா. இப்படி ப்ராக்டிஸ் கொடுப்பாங்களாமா மாரத்தான் ஓட்டத்துல. புக்ஸ்ல கூட அந்த ரூல்ஸ் இருக்குதாமா. அதே போல நம்ம கூட இப்போ ஃபரிஸ்தா நான் வந்து இப்போ போயிட்டு இருக்கிறேன். அதனால ரன்னிங் ஓடுறவங்க வந்து குமிஞ்சிட்டு ஓடுவாங்க, கையை வந்து முன்னாடி பின்னாடி நல்லா நீட்டுவாங்க. ஏன்னா அந்த ஈர்ப்பு விசைக்காக. சைக்கிளிங் பார்த்துருப்பீங்க நீங்க, சைக்கிளிங்ல எப்படி ஓடுவாங்க? குமிஞ்சு இருப்பாங்கல்ல, ஃபுல்லா குமிஞ்சு இருப்பாங்க. ஏன்னா ஈர்ப்பு விசை with gravity with road, with gravity with ரோடுன்னு அப்படின்னு அங்க ஞாபகப்படுத்துவாங்களா. அதனால அவங்க டயர்ட் ஆக மாட்டாங்க. நேரா ஓடுறாங்க அப்படின்னா கையை வீசாம ஓடுறாங்கன்னா அவங்க டயர்ட் ஆயிருவாங்க. அதனால கையை வந்து எவ்வளவு நம்ம நீட் ஆட்டுவோமோ அந்த அளவு ஸ்பீட் அதிகமாகும். எந்த அளவு குமிஞ்சு ஓடுறோமோ அந்த அளவு ஸ்பீட் அதிகமாகும். எவ்வளவு நம்ம விசுவலைஸ் பண்றோமோ நம்ம அங்க அந்த அளவு ஸ்பீட் அதிகமாகும்.
அதே போல நம்ம இப்போ ஒரு வாக் பண்ண போறோம். அதுல with Baba with Shrimat, with Baba with Shrimat. ஹிந்தியில பாபா சாத் இருக்காரு, ஸ்ரீமத்தினுடைய ஹாத், அதாவது பாபா கூட இருக்கிறாரு, அவருடைய ஸ்ரீமத் அப்படிங்கிற கை என் கையோடு இருக்குது. அதனால இதை விசுவலைஸும் பண்ணணும், உங்க மனசுலையும் அதை நினைச்சு பார்க்கணும். பாபா கூட இருக்கிறேன், ஸ்ரீமத்தினுடைய கை, பாபா கூட இருக்கிறாரு, ஸ்ரீமத்தினுடைய கை இருக்குது. எல்லாருமே எந்திரிங்க, இந்த பயிற்சி இப்ப பண்ணுங்க. மியூசிக் போடுவாங்க, இந்த பயிற்சி பண்ணுங்க. கொஞ்சம் நிறைய இடம் தாராளமா நில்லுங்க போய். ஓம் சாந்தி. இப்ப வந்து அந்த பிராக்டிஸ் அவங்க பண்றாங்க, அதனால ஓம் சாந்தி.
जंजीरें थाम ले तप की मशाले,
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशाले।
फाड़ दे आलस की काली चादर, निद्रा से तप का न कर अनादर। सपनों का विष पीने से कर इनकार, रूहानी योद्धा कर अब ललकार।
न सो ना लेट हो जा तैयार, उठ चल उठ चल कर तम का संहार।
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशाले। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशाले।
तेरे जागने से दुनिया बदलेगी,
तेरे एक संकल्प से क्रांति गूंजेगी।
उठ तपस्वी उठ तपस्वी, तू उठे तो विश्व संवरेगा।
तू जगे तो भाग्य निखरेगा। अमृत वेले की है पुकार,
ना रुक ना झुक हो जा निराधार, बढ़ चल
बढ़ चल बन युगांतर का अवतार। तोड़ दे नींद की जंजीरें, धर ले संकल्प के अंगारे तोड़ दे नींद की जंजीरें, धर ले संकल्प के अंगारे, फाड़ दे आलस की काली चादर, निद्रा से टपकाना कर अनादर, तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशाल। जाग जा, जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा, जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा।